ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நாம் எப்போதும் சுத்தமாக இருக்கணும் என்பது ரொம்ப முக்கியம். இந்த சுத்தி அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. பாஹ்ய சுத்தி, ஆந்தர சுத்தி அப்படின்னு. அதாவது வெளியிலையும் சுத்தமாக இருக்கணும், உள்ளேயும் சுத்தமாக இருக்கணும். வெளியில் சுத்தம் அப்படிங்கிறத தான் நம்ம சரீர சுத்தியை சொல்கிறோம். அதாவது குளிக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, சுத்தமான வஸ்திரத்தை, மடி வஸ்திரத்தை கட்டிக்கிறது, இந்த மாதிரி விழுப்பாக ஆகாமல் மடியாக இருக்கிறது, இதுக்கு இதெல்லாம் பாஹ்ய சுத்தியை ஏற்படுத்தக்கூடியதான விஷயம். இந்த பாஹ்ய சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாஹ்ய சுத்தி இருந்தால் தான் ஆந்தரமான சுத்தி ஏற்படுறதுக்கு அவகாசம் இருக்குது. ஆந்தரமாக சுத்தி அடையணும் நாம் அப்படின்னா பாஹ்ய சுத்தியை நாம் முதல்ல அடையணும். இப்படி பண்ணி பண்ணி வெளியில் சுத்தி பண்ணி பண்ணி உள்ளேயும் சுத்தமாக ஆகும். உள்ளே நன்னா சுத்தியாக எடுத்து கொஞ்சம் வெளியில் சுத்தி கம்மியாக இருக்குன்னாலும் அப்புறம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் முதல்ல வெளி சுத்தி அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். உள்ளேயும் சுத்தமாக இருக்கணும், மனசும் சுத்தமாக இருக்கணும். இப்படி சுத்தியாக இருக்கணும். அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது சிலது அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. அதாவது அசுத்தமாக இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மேலே நாம் ஸ்பரிசித்தால், அந்த வஸ்துக்களை ஸ்பரிசித்தால், அதோடு நாம் பட்டா, அதோட சம்பந்தத்தை அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கும் சுத்தி குறைவு ஏற்படுறது, விழுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நாம் கையால் சில வஸ்துக்கள்லாம் தொட்டால் உடனே கையலம்பணும் அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு விதமான அசுத்தி ஏற்படுறது, உடனே அதனால் கையலம்பணும் அப்படி. ஒரு அசுத்தமான ஒரு பதார்த்தத்தை நாம் தொட்டுவிட்டோம் அப்படின்னா உடனே கையலம்பணும். அதே மாதிரி நமது சரீரத்திலேயே இருக்கக்கூடியதான சில பதார்த்தங்களை நாம் தொட்டாலும் கையலம்பணும். கேசம், முடியை தொட்டோம் அப்படின்னா உடனே நாம் கையை அலம்ப வேண்டும். அந்த முடி தலையில் இருக்கக்கூடிய முடியாக இருக்கலாம், இல்லை சரீரத்திலிருந்து விலகி வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது வாரி வெளியில் போட்டு வெளியில் பூமியில் இருக்கக்கூடிய முடியை தொட்டாலும் கையலம்பணும். தலையில் இருக்கக்கூடிய முடியை தொட்டாலும் கையலம்பணும். சரீரத்தில் இருக்கக்கூடிய முடியை தொட்டாலும் கையலம்பணும். வெளியில் இருக்கக்கூடிய கேசத்தை தொட்டாலும் அவசியம் கையை அலம்ப வேண்டும். உடனே அலம்பணும் கையை அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடியதான பகுதிகளை நாம் தொட்டோம் அப்படின்னா கையலம்பணும். காலை தொட்டாலும் கையலம்பணும். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை தொட்டால் உடனே கையலம்பணும். அதே மாதிரி அழுக்கு, மூக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள், காதில் இருக்கக்கூடிய அழுக்குகள், இதெல்லாம் நாம் எடுக்கிறோம், தொடுறோம் அப்படின்னா உடனே கையலம்பணும். காலணி, பாதுக்கை, செப்பல் போட்டுக்கிறோம், இந்த செப்பலை கையால் தொடவே கூடாது. ஷூ, செப்பல் இதெல்லாம் கையால் தொடவே கூடாது. ஷூவை கையால் தொடாமல் போட்டுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? சாக்ஸை போட்டுண்டு கையால் எடுத்ததான் ஷூவை உட்காந்து போட்டுக்கிறா. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லிவிடுத்து? கையால் தொடாத அப்படின்னு சொல்லிடுது. பாதுகையை கையால் தொடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் செப்பலை வந்து கையால் தொடக்கூடிய செப்பலை போட்டுக்கக்கூடாது, நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. சில செப்பல்லாம் கையால் தொட்டு தான் போட்டுக்க முடியும், இல்லைன்னா போட்டுக்கவே முடியாது. அந்த மாதிரி செப்பல்லாம் பல பேர் உபயோகப்படுத்துவா. அதை போட்டு அதை வந்து காலை அதுக்குள்ளே உள்ளே நுழைச்சிவிட்டு அப்புறமா அதை இழுத்து விட்டு அதை வந்து போட்டுக்கிற மாதிரி செப்பல்லாம் இருக்குது. அந்த செப்பல்லாம் உபயோகப்படுத்துகிறா பல பேர். அதை உபயோகப்படுத்தினா நாம் கையால் தொட வேண்டி வரும் செப்பலை. அப்படி தொடக்கூடாது, செப்பலை கையால் தொடக்கூடாதுங்கிறதுனால அந்த மாதிரி செப்பலை உபயோகப்படுத்தாமல் சாட்சாத் காலால் மட்டுமே செப்பல், எந்த செப்பலை நாம் அணிய முடியுமோ, அணிந்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரி செப்பலை உபயோகப்படுத்துறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். இப்படி பண்ணினா நம்ம சாஸ்திரத்தையும் கடைபிடித்ததாக ஆகும். செப்பலை கையால் தொட்டோம் அப்படின்னா உடனே கையலம்பணும். இங்கேருந்து கையலம்புறது? ஒரு தடவையும் நாம் வெளியில் கிளம்புறச்ச செப்பலை கையால் தொட்டு போட்டுக்கிறோம், உடனே உடனே கையலம்ப முடியுமா? அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சாஸ்திரத்தில் சொன்ன மாதிரி அனுஷ்டானம் பண்ணுறதுனால நமது வாழ்க்கையை சாஸ்திர முறைப்படி அமைத்து கொள்ள இயலும். ராமராம்.